Welcome to the Cheerful Beat. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, வாராகி அம்மனை எப்படி வழிபடுறது, நம்ம வாழ்க்கையில் வர கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உலகத்தில் பிறந்த எல்லாரும் சந்தோஷமாக வாழணுன்ட்டு தான் ஆசைப்படுவோம். ஆனால் கால சூழ்நிலைகளும் கிரக நிலைகளும் சரியா இல்லைன்னா நமக்கு வந்து பல பிரச்சனை நம்மளை வந்து சேரும். மனுஷனோட வாழ்க்கையே வந்து நிலையற்றது. இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா கண்டிப்பாக அவனுக்கு இறப்புன்றது கண்டிப்பாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் வாழ்ந்த நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களும் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் சரி, பல போராட்டங்கள் பல துன்பங்களை சந்திச்சு தான் இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் நமக்கு வர இன்ப துன்பம் கஷ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக தான் அது வரும். ஸோ அதனால நமக்கு என்னடா வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே வந்துட்டு இருக்கு, நம்ம எப்பதான் சந்தோஷமா வாழறது அப்படின்னு நீங்கள் வந்து பேனிக் ஆக தேவையில்ல. அது எல்லாமே உங்களோட அனுபவத்தை பெருக்கிறதுக்காக தான் பல இன்னல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் உங்களை வந்து சேரும். அதுல இருந்து நீங்க மீண்டும் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டணும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், நீங்க உங்க லைஃப்ல ஜெயிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாராகி அம்மனை பத்தி பார்க்கலாம். அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா போருக்கு போறதுக்கு முன்னாடி வாராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் போருக்கு போவாங்களாம். அப்படி வழிபட்டுட்டு போற மன்னர்கள் வந்து கண்டிப்பா வெற்றியோட தான் திரும்ப வருவாங்களாம். ஸோ அந்த வகையில் மன்னர்கள் வந்து வாராகி அம்மனை வழிபட்டு எப்படி போர்ல வெற்றி பெற்றாங்களோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வாராகி அம்மனை வழிபட்டு ஈஸியாக நம்ம வாழ்க்கையிலையும் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இல்லீகல் பிசினஸ், தப்பான வழியில பணம் வருது அப்படின்னா அவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு கோடி கோடியா செலவு பண்ணுவாங்க, உண்டியல்ல போடுவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வர கஷ்டத்திலிருந்து நம்ம எப்படி மீண்டு மேலே வர்றது, நம்ம போயிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லி வழிபட்டா நம்ம இதுலேருந்து தப்பிச்சு நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம போய் கோயிலில் சாமியை வழிபடுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம், செய்வின கோளாறு, கந்திஷ்டி இந்த மாதிரி விஷயத்துக்காக கோயிலில் போயிட்டு பல பூஜைகள் வந்து செய்யறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காயில ஆணி குத்துறது, எலுமிச்சம்பழத்தில் ஆணி குத்துறது, பூசணிக்காய் உடைக்கிறது, சுடுகாட்டில் போயிட்டு சுடுகாட்டு அம்மனை சுடுகாட்டு காளியை போய் வழிபடுறது, இந்த மாதிரி பல சம்பிரதாயங்கள் வந்து ஹிந்து கல்ச்சரில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு, நீங்கள் வாராகி அம்மனை வழிபடுறது மூலமாக ஒரு சில மந்திரங்கள் சொல்லி நீங்கள் டெய்லியும் வந்து வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனை எல்லாமே வந்த வழித்தடம் தெரியாம போயிடும்னு சொல்றாங்க. வாராகி அம்மனை எப்படி வழிபடணும்னா, நம்ம எல்லா வீட்லயும் பூஜை அறைகள் வந்து கண்டிப்பா இருக்கும். அப்படி பூஜை அறை இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி வச்சு நம்ம சின்ன சின்ன சாமி போட்டோக்களை வச்சு நம்ம வணங்கிட்டு வந்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்க சாமி கும்பிட்ற இடத்துல வாராகி அம்மனோட போட்டோ இல்லை அப்படின்னா நீங்க ஏதாவது கடையில போயிட்டு ஒரு சின்ன போட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு போட்டோ வாங்குற அளவுக்கு வசதி இல்லைன்னா உங்க வீட்டில் ஏதாவது ஒரு அம்மன் சிலை வந்து அம்மன் போட்டோ ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க வாராகி அம்மனா நினைச்சிட்டு நீங்க வழிபட்டு வரலாம். நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட பூஜை அறையை நல்லா கிளீன் பண்ணதுக்கப்புறம் நல்ல விளக்கு ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் புஷ்பங்களை வாங்கிட்டு வந்து நீங்க அர்ச்சனை செய்யணும். அப்படி அர்ச்சனை செய்யும் போது நீங்க என்ன மந்திரம் சொல்லணும்னா, ஓம் பாப நாசின்யை நமக, ஓம் துக்க நாசின்யை நமக, ஓம் ரிபு நாசின்யை நமக, ஓம் தோஷ நாசின்யை நமக, ஓம் வியாதி நாசின்யை நமக. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க டெய்லியும் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி அது இன்ஸ்டன்டா கிளியர் ஆயிடும்னு சொல்றாங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது வாராகி அம்மனோட போட்டோ மேல இந்த பன்னீர் புஷ்பங்களை போட்டுக்கிட்டே நீங்க கண்டினியூஸா சொல்லிட்டு இருக்கணும். அதாவது ஐயருங்க கோயில்ல சாமி சிலை மேல இந்த பூவை போட்டு போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க, நம்ம வந்து பார்த்திருப்போம். அது மாதிரி நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் இந்த வாராகி அம்மனோட போட்டோ மேல நீங்க இந்த புஷ்பங்களை தூவி இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கணும்னு தேவையில்ல. ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். ஜஸ்ட் இதுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் டைம் எடுத்துக்கும். இந்த மந்திரங்களை சொல்லி வாராகி அம்மனை நீங்க ஒரு 10 நாள் வழிபட்டாலே போதும். அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்ல பில்லி சூனியம், ஏவல், கிரகநிலைகள் சரியில்லாத காரணத்தினால பிரச்சனை வந்துட்டு இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, குழந்தைங்களுக்கிடையே சண்டை சச்சரவு, இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதியாக என்னோட பர்சனல் சஜஷன் என்னன்னா, அந்த காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது. நான் சொல்றது அந்த காலம்ன்றது ஒரு 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லல, ஜஸ்ட் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி இருந்த வாழ்க்கை முறைக்கும் இப்போ உள்ள வாழ்க்கை முறைக்கும் நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு. முன்னாடியெல்லாம் ஒரு கல்யாண காரியம், சுப நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் சரி, மணமக்களை வந்து சந்தோஷமா மனப்பூர்வமா வந்து வாழ்த்திட்டு போவாங்க. ஆனா இப்போ யாரும் அந்த மாதிரி பண்றதில்ல. சொந்த பந்தத்துக்குள்ளே வந்து பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், இன்னி வாழக்கூடாது, நான் வாழக்கூடாது, வேணா நம்மளோட முன்னாடி போறான், இவன் நம்மளோட பெரிய ஆளாயிட்டானா நம்மளை மதிக்க மாட்டானே, நம்ம மட்டும்தான் பணக்காரனா இருக்கணும், இவங்கெல்லாம் மேலே வரக்கூடாது, அந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோட தான் இன்னைக்கு உலகமே வந்து மாறி போயிட்டு இருக்கு. இது வந்து கிராமத்துல மட்டும் கிடையாது, சிட்டி லைஃப்லயும் இது வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மனப்பக்குவம் வந்து ரொம்ப முக்கியம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து சூசைட் பண்ணிடணும், இதுக்கப்புறம் நம்ம இந்த உலகத்துல வாழ முடியாது, நம்மளால இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்ற நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்க மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க. உங்களுக்கு வர கஷ்டம், இன்ப துன்பம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவு முடியும் தான் போகும். நம்ம வந்து பாவ செயல்களில் ஈடுபடாமல் இருந்தாலே நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதனால அடுத்தவங்களை பார்த்து பொறாம பிடிக்கிறது, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, நமக்கு வந்து டைம் பாஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக யாராவது ஒருத்தவங்களோட கதையை எடுத்து ஓட்டிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் நீங்க வந்து பழகிட்டீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஸோ உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் இறைவனால படைக்கப்பட்டது தான். இந்த காலநிலை, கிரகநிலை, ஜோதிடம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உலகத்துல உள்ள எல்லா உயிரினமுமே கடவுளோட பார்வையில சரிசமம் தான். அதுல அவங்கவுங்க செய்யற நல்லது கெட்டதை வச்சு அவங்களோட வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது. ஸோ நம்மளால முடிஞ்ச நல்லது மட்டும் செய்வோம், ஈஸியாக ஜெயிச்சு நம்ம லைஃப்ல மேலே வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே சொன்ன வாராகி அம்மன் மந்திரங்களை மட்டும் நீங்கள் சொல்லி டெய்லியும் வாராகி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை எல்லாமே பறந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.